யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரத்துக்கு திருப்புங்க. முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே,
இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே,
என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசியடையான்,
என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசி அடையான்.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலம் தாகமடையான்.
என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற ஒரு என்ன செய்யறாங்க, ஒரு காலம் என்ன செய்ய மாட்டான், தாகம் அடைய மாட்டான்.
ஒரு காலம் தாகம்
அதுல நாற்பத்தி எட்டாவது வசனத்துல ஜீவ அப்பம் நானே.
நானே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாற்பத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, நானே வானத்தில் இருந்து இறங்கின இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான்.
ஜீவ அப்பம்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்றென்றைக்கும் பிழைப்பானாம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
இப்போ ஐம்பத்தி நாலாவது வசனத்தை வாசிங்கன்னா, என் மாம்சத்தை புசித்து
என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
என்ன உண்டா? நித்திய ஜீவன் உண்டு, நிலையான ஜீவன் உண்டு, நிரந்தரமான ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
எழுப்புவேன்.
இங்க சொல்லி இருக்குது ஐம்பத்தி எட்டுல மறுபடியும் சொல்லிக்கு, இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று சொல்லி.
வானத்திலிருந்து பிழைப்பான்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இப்போ ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா சாவு கிடையாது. அவன் என்றென்றைக்கும் என்ன செய்வான்?
பிழைப்பான்.
உயிரோடு இருப்பான். மரித்தாலும் என்ன செய்வானா?
பிழைப்பான்.
அவன் பிழைப்பான் இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
மறியாமலும் இருப்பான், மரித்தாலும் என்ன செய்வானா?
பிழைப்பான்.
பிழைப்பான். இப்ப அந்த ஜீவ விருட்சமா இயேசுநாதர் இருக்கிறார். அதைத்தான் மாசத்துல ஒரு நாள், மாதத்தில் ஒரு முறை எதா கொடுக்கிறோம்?
திருவிருந்து.
திருவிருந்து. அதுதான் நீங்க சாப்பிடுற ஜீவ விருட்சத்தின் கனி, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இன்னைக்கு அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட மனசு இல்லாம திருவிருந்து எடுக்காம லீவு போட்டுட்டு கட் பண்ணிட்டு ஓடுறோம். உயிரே போனாலும் பசி எதை வந்துதான் எதை வந்து தான் சாப்பிடுவோம்.
திருவிருந்து
அது ஆதாம் ஏவாள்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும். அந்த ஏதேன் தோட்டத்துக்கு முன்னாடி வந்து எத்தனை நாள் கதறி இருப்பாங்க, எத்தனை நாள் அழுது இருப்பாங்க, எத்தனை நாள் புலம்பி இருப்பாங்க, கெஞ்சி இருப்பாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன செய்யல.
கிடைக்கல.
ஆனா நமக்கு அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தாரு. ஜீவ விருட்சத்தின் கனியாய்,
ஆமென்.
ஜீவ விருட்சமாய் அவர் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இப்போ நாம புசிக்கிறோம் என்றென்றைக்கு மரணம் அடையாதபடி. இனி ஒரு நாள் ஒரு போதும் இந்த திருவிருந்த யாராச்சும் என்ன செஞ்சிடாதீங்க, இழந்துராதீங்க. ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட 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 அவனுக்கு மரணம் வராது.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அவனுக்கு முதுமை வராது, அவனுக்கு பலவீனம் வராது, அவனுக்கு வயது குன்றி போகாது. அதான் ஜீவ விருட்சம் அவனுக்கு நீடித்த நாட்களை தீர்க்காயுச கொடுக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த சரீரம் ஒருவேளை நமக்கு வயதாகலாம், முதிர்மை அடையலாம், என்ன சரீர மரணம் வரலாம். ஆனா ஆவிக்குரிய மரணம் நமக்கு வரவே வரவே வராது. நம்ம ஜீவ காலமாய் அவன் மரணமில்லாதவர்களாய் என்றென்றைக்கு உயிரோடு இருக்கணும்னா கர்த்தருடைய பந்தியை நாம் என்ன செய்யணும்? எடுக்கணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப நீங்க சொல்லலாம், உடனே நமக்கு ஒரு சந்தேகம் கேள்வி வந்துடும், நேரம் ஆயிட்டு. ஆனா நமக்கு ஒரு சந்தேகம் கேள்வி வரும். என்ன வரும் தெரியுங்களா? வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ம் ம் ஆ ம்
ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
இப்ப இங்க சொல்லியிருக்கு, பரலோகத்துல போய் தான் ஆண்டவர் என்னத்தை கொடுப்பாராம்.
ஜீவ விருட்சத்தின் கனி
ஆனா நீங்க சொன்னது பூமியிலேயே கிடைக்கும். இப்போ இந்த அதிகார வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு அதிகாரமும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த முதல்ல இருக்கிற இந்த மூணு அதிகாரமும் எதை குறிக்குன்னா பூமியில இருக்கிற சபைக்கு தான் சொல்லியிருக்குது. சபைக்கு சொல்லியிருக்குதா, பரலோகத்துக்கு சொல்லியிருக்குதா சொல்லுங்க. இப்போ ஜீவ விருட்ச கனியை எதுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு?
சபைக்கு.
சபைக்கு தான் கொடுப்பேன்னு சொன்னாரு. பரலோகத்துல சபை இருக்குமா? பரலோகத்துக்கு இங்க இருந்து ஏறி போயிட்டா அது அது என்ன? மன மணவாட்டி, இயேசுவின் மணவாட்டி. இங்க இருந்து சபை எடுத்துக்கொள்ளப்பட்டாலே அது மணவாட்டியா என்ன செஞ்சிடும்? இங்க இருக்கிற வரைக்கும் தான் என்ன செய்யுது? சபையா இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இங்க இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு போயிட்டாலே அது சபை மணவாட்டியா மாறிடும். இயேசு கிறிஸ்துவின் மனைவியாய் மாறிடும்.
ஆமென்.
இங்க மணவாளியாய் என்ன செய்யும்? இயேசுநாதருக்காக காத்து கொண்டிருக்கும். அப்போ இங்க எழுதுறது சபைக்கு, பூமியில் இருக்கிற சபைக்கு என்ன செய்ய சொன்னாரு? எழுத சொன்னாரு. பூமியில் இருக்கிற சபைக்கு தான் நான் ஜீவ விருட்சத்தின் கனி என்ன செய்வேன். இன்னைக்கு திருவிருந்து யாருக்குங்க?
அல்லேலூயா சொல்லுங்களேன். எல்லாத்துக்கும் கொடுத்துறாங்களா? எல்லாத்துக்கும் கொடுத்துடலாமா? யாருக்கு தான் கொடுப்போம்?
மூழ்கியாக
மணவாட்டியாகிய சபைக்கு மாத்திரம். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனாலதான் சபைக்கு கர்த்தருடைய பந்தி கொடுக்கப்படுகிறது. அது ஜீவ விருட்சத்தின் கனியின் அடையாளமாய் இருக்கிறது. அதை புசிக்கிறவன் நித்திய ஜீவன் உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனாலதான் சரீரத்தையும் ரத்தத்தையும் இயேசுநாதர் உயிரோடு எழுந்து போனப்போ எதை கொடுத்துட்டு போயிட்டாரு? அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் என்ன செஞ்சுட்டாரு? இங்க கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்பமா ரசமா கொடுத்துட்டு போயிட்டாரு நமக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் அன்னைக்கு எழுதினாரு, கொடுத்துட்டாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. உடனே நம்மளுக்கு இன்னும் சந்தேகம் வந்துடும். ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தான் என்ன செய்வேன்? நமக்கு என்ன வந்துடும்? ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு தான் என்ன கிடைக்குமா?
ஜீவ விருட்சத்தின்
ஜீவ விருட்சத்தின் கனி கிடைக்கும். அப்போ நாங்க ஜெயம் கொண்டுட்டோமா அப்படின்னு கேட்டா, இந்த வெளிப்படுத்தின விசேஷம் எழுதுனது யாருன்னா யோவான் எழுதினார். இப்ப அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். அவர் எழுதின நிருபத்தை திருப்பிக்குங்க. ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனத்தை குறிச்சுக்குங்க. ஒருத்தர் வாசிக்கலாமா? பதிமூணு மட்டும் வாசிக்கலாம்.
பிதாக்களே, ஆதி முதலாய் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
பிதாக்களே, ம் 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 ம்
வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஆ வாலிபரே, நீங்க பொல்லாங்கனை ஜெயித்ததினால் உங்களுக்கு என்ன செய்கிறேன்?
ஜெயித்ததினால் எழுதுகிறேன்.
எழுதுகிறேன். கீழே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதை என்ன செய்யணும்? நீங்க பொல்லாங்கனை ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன்.
உங்களுக்கு
அப்ப எழுதியிருக்கிறேன் அப்படிங்கிறது எழுதுகிறேன், எழுதி இருக்கிறேன்னு வருது.
ஜெயித்த
இப்போ இவர்கள் பொல்லாங்கனை பிசாசு என்ன செஞ்சிட்டாங்களா?
ஜெயித்த
ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் நாலு அஞ்சு வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனால் பிறப்பதெல்லாம்
தேவனால் பிறக்கிறது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
ஜெயம்.
ஆ அடுத்து இயேசுவானவர் ஆ
இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசி விசுவாசிக்கிறவனோ அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
ஆ ஆமா, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை. நீங்களா இயேசுதான் தேவகுமாரன் விசுவாசிக்கிறீங்களா?
ஜெயிக்கிறவன்
அவர் தான் ரட்சகர் விசுவாசிச்சிருக்கீங்களா? அப்ப நீங்க எதை ஜெயிச்சிருக்கிறீங்க?
பொல்லாங்கன்.
உலகத்தையும் ஜெயிச்சிருக்கிறீங்க. உலகத்தின் அதிபதியாக பொல்லாங்கனை நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஜெயிச்சிருக்கிறீங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமை சூத்திரம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அல்லேலூயா. அந்த அதே அதிகாரத்துல சொல்லியிருக்கு பன்னெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனம், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும்
தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன்.
ம் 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 அப்போ இயேசு மேல விசுவாசம் உடையவன், இயேசுவை விசுவாசிக்கிறவன், அந்த ஜீவன் நமக்குள்ள இருக்குது, அந்த நித்திய ஜீவன். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இங்க பதினோராம் வசனம், தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே. அந்த குமாரன் உடையவர் நித்திய ஜீவனை உடையவர்கள். நமக்கெல்லாம் என்ன இருக்குது?
நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவன் உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இத பரலோகம் போய் தான் தருவேன்னு சொல்லல. நிறைய நேரத்துல தெரியாம நம்ம தப்பு தப்பா வசனத்தை புரிஞ்சுக்கிட்டு அங்க போனா தான் நித்திய ஜீவன் இல்ல, நித்திய ஜீவன் இங்கேயே ஆரம்பிச்சிருச்சு.
ஆமென்.
அல்லேலூயா. நாமே தேவனுடைய ஆலயமாயிருக்கோம். அந்த தேவனுடைய ஆலயத்தை தேவகுமாரன் வாசம் செய்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த திருவிருந்துக்கு வாசிக்கும் போது யோவான் ஆறுல பாத்தீங்கன்னா, பிதா என்னில் நிலைத்திருக்கிறது போல நான் உங்களை என்ன செஞ்சிருக்கிறேன், நிலைத்திருக்கிறேன், உங்களுக்குள்ள இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப இயேசுநாதர் உடைய ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்ட நமக்குள்ள என்ன செய்யுது? நித்திய ஜீவன் உண்டு.
ஆமென்.
ஒவ்வொரு மாதமும் நாம் என்ன செய்யறோம்? எதை புசிக்கிறோம்? இதை சாப்பிட்டா சாபம் வந்துடும், பாவம் வந்துடும், வியாதி வந்துடும், சாவு வந்துடும் அப்படின்னு பயந்து பயந்து சாப்பிடன்றது இல்லை. ஜீவ விருட்சத்திற்கு கனியை கொடுத்தா யாராச்சும் பயந்து பயந்து சாப்பிடுவீங்களா? அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அதை ஆப்சண்ட் ஆகிராதீங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரியமானாலும் முதற்கு எதுதான்? திருவிருந்து. அல்லேலூயா. அதற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.